எடப்பாடி கோரிக்கையை குப்பையில் போட்ட அமித்ஷா, அண்ணாமலை மாற்றம் இல்லை. அமித்ஷா அலுவலகத்தில் இருந்து வந்த அதிரடி உத்தரவு. சமீபத்தில் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடம் அவரது வீட்டில் காத்திருந்து சந்தித்து பாஜக அதிமுக கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பாஜக உடன் கூட்டணிக்கு தயார், ஆனால் பாஜக தலைவராக அண்ணாமலை தொடரக்கூடாது. மேலும் கூட்டணி பேச்சுவார்த்தையை டெல்லி தலைமைதான் எங்களிடம் நேரடியாக நடத்த வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தலைவர்கள் யாரும் எங்களுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது என்று அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைத்துள்ளார். அதற்கு அமித்ஷா, முதலில் அதிமுக பாஜக கூட்டணியை பத்திரிகையாளர் சந்திப்பில் உறுதி செய்யுங்கள். கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு பாஜக தரப்பில் யார் பேசுவார்கள் மற்றும் மாநில தலைவர் குறித்த முடிவுகளை பாஜக தலைமை முடிவு செய்யும் என அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். அதற்கு எடப்பாடி கூட்டணி குறித்து தேர்தல் நெருங்கும் போது வெளிப்படுத்துவோம், இப்ப என்ன அவசரம் என அமித்ஷாவிடம் பதிலளித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்போதே எடப்பாடி சரிப்பட்டு வரமாட்டார் என முடிவு செய்த அமித்ஷா எடப்பாடி வைத்த இரண்டு கோரிக்கைகளையும் குப்பையில் வீசுவது போன்று வீசிவிட்டு உடனே பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு டெல்லி வருவதற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து டெல்லி சென்ற அண்ணாமலையிடம் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி குறித்து என்ன சொல்றீங்க என பாஜக டெல்லி தலைமை கேட்க, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்தால் தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொள்கிறேன். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முடியும் வரை தமிழக பாஜக உள் விவகாரங்கள் மற்றும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை என எதிலும் நான் தலையிடவில்லை. ஒரு சாதாரண தொண்டராக பாஜகவில் பயணிக்கிறேன் என அண்ணாமலை தெரிவிக்க, அதற்கு டெல்லி பாஜக தலைமை அண்ணாமலைக்கு மாநில தலைவர் பதவியில் தொடர விருப்பமில்லை என்றால் தேசிய அளவில் உயர் பதவி அல்லது மத்திய அமைச்சர் பதவி வழங்க முன் வந்திருக்கிறது. அதற்கு எனக்கு எந்த உயர் பதவியும் வேண்டாம். நான் ஒரு சாதாரண தொண்டராக கட்சியின் வளர்ச்சிக்காக பாஜகவில் பயணிக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார் அண்ணாமலை. இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து வந்த அடுத்த நாள் விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அவருடைய மகன் மிதுனை அனுப்பி வைத்து, அமித்ஷாவுடனான சந்திப்பு பாஜகவுடன் கூட்டணிக்கான சந்திப்பு இல்லை, அப்பா தமிழக வெற்றி கழகத்துடன் தான் கூட்டணி வைக்க விரும்புகிறார் என பேச, அதற்கு விஜய் தேர்தலுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு முடிவு செய்வோம் என பதிலளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து எடப்பாடி மகன் விஜயுடனான சந்திப்பு உளவுத்துறை மூலம் அமித்ஷா கவனத்திற்கு செல்ல, எடப்பாடி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுவார் என்று நன்கு புரிந்து கொண்ட அமித்ஷா உடனே செங்கோட்டையனை டெல்லிக்கு அழைத்த அமித்ஷா எடப்பாடியை வெளியேற்றிவிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் உள்ளது, உங்களுக்கு பாஜக சப்போர்ட்டாக இருக்கும் என செங்கோட்டையனிடம் பேசி அனுப்பி வைத்துள்ளார் அமித்ஷா.
அதனைத் தொடர்ந்து அமித்ஷா அலுவலகத்திலிருந்து பாஜக டெல்லி அலுவலகத்திற்கு தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்வார், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்கிற அதிரடி உத்தரவு வந்துள்ளதால் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்வார் என்கிறது டெல்லி பாஜக வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.